இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அசால்ட்டா அடிவாங்கிய நபர்களை நம்மள சிரிக்க வச்சா அவனோட பல சம்பவங்கள் பண்ண நபர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்றாங்க. மேல இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. இங்க ஜிம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் அடி வாங்குவார் தான் நானா அவளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அடியே வாங்கியிருக்கலாம் பொழுது அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
என்னண்ணே ஸ்மோக்லாம் வருது? நார்மலா ஸ்மோக்லாம் வராது.
இது என்னடா புதுவிதமா இருக்குன்னு கேட்டா, நீரோட்டம் கண்டுபிடிக்கிற மிஷின் மச்சான் பாரு, போற வழியெல்லாம் நீர் எங்க இருக்குன்னு காட்டுது. ஏங்க வாழ்க்கையில எப்பவுமே தப்பு செஞ்சவனோட அந்த இடத்துல தப்பா ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தாங்க அடி அதிகமா விழும். நம்மளையா பாருங்க. அடடா, இருக்கிற பசிக்கு மச்சான் சீக்கிரம் யாரும் சாப்பிடலாம். டேய் என்னடா பண்றீங்க? விதவிதமா சமைச்சிருக்கோம். அழகா இன்ஸ்டால போட்டோ எடுத்து மஜாவா லைக் வாங்கினா நல்லா இருக்குன்னு மாசா பண்ணலான்னு பார்த்தாரு. கடைசியில
ஐயோ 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 ஐயோ.
ஏங்க இந்த மாதிரி ஒரு டிவியை நீங்க எங்க பார்க்க முடியும் பாருங்க. எவ்வளவு குத்துறாலும் அவன் குத்துவாங்கமே தவிர ஒண்ணுமே ஆகாது. அப்படியா சொல்றீங்க? இருங்க நான் ஒரு குத்து குத்திக்கிறேன். அடடா, ஒரே ஒரு கோல் போடலான்னு பார்த்தாரு. என்ன உனக்கு கொஞ்சம் பேலன்ஸ் மிஸ் ஆகி ஏடா கூட ஆயிடுச்சு. ஏன்டா இதெல்லாம் என்னடா சோ சோளத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு சோவா? சை, இது எங்களுக்கு தெரியாதா? எப்பா இது நம்மளுக்கு தெரியும்பா, இவனுக்கு தான்ப்பா தெரியல. இல்ல இல்ல நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. அக்கா மாதிரி ரியாலிட்டியா யாராலையும் ரீல் பண்ண முடியாதுங்க. நம்பலையா? நீ தைரியமா போக மச்சான். அது என்னடா தைரியம் இருக்கிறவெல்லாம் போக மாட்டேங்கிறீங்க, தைரியம் இல்லாதவன தைரியமா போ தைரியமா போன்னு இந்த மாதிரி ஏதாவது மாட்டி விட்டுறீங்க. அடடா என்னடா இது எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி ஒர்க் அவுட் போட்டு கொஞ்சம் சீரியஸா வேற ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணுவோம்னு பார்த்தாரு. கடைசியில அது சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியான ஒர்க் அவுட்னு கேக்குறீங்களா? உங்களால முடிஞ்ச வரல மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த மாதிரி ஒருத்தர் உதவி பண்ண போய் என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு கோலை யாராலையும் போட முடியாதுங்க. நான் சொல்றது உண்மைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அட குழந்தைங்களுக்கு தான் லீவ் விட்டாங்களே, குழந்தையோட குழந்தையா மாறலாம்னு நினைச்ச அக்கா கடைசியில பேஷண்டா மாற வேண்டியதாயிடுச்சு. அடே என்னடா பண்ண? அட ஒன்னும் இல்லப்பா, அடிக்கிற வெயிலுக்கு ஏசி போட்டாதான் சர்வே பண்ண முடியும்னு ஏசி போட்டேன். கடைசியில் அடடா ஆயிரம் தான் சொல்லுங்க, சின்ன வயசுல நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கேம் விளையாண்டுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அக்கா விளையாடணும்னு விளையாண்டாங்க. கடைசியில அடடா மச்சான், வாழ்க்கையில உருப்புனா ஒரு விஷயம் சொல்லலாம், நாளைக்குன்ற ஒரு வார்த்தையை விட்டு என்னைக்கா இருந்தாலும் அதை அன்னைக்கே பண்ணி முடிடா, அப்பதான் சரித்திரத்துல உன் பேரை பொறிக்க முடியும்டா. எது சம்பவத்திலையா? ஏண்டா ஒரு கோல் போடுறவனோட அந்த கோல் போடுறவனை தடுக்கிறவன் படுற பாடு இருக்கு பாரு, அதை சொல்லி மாளாதடா. அந்த மாதிரி போனவன் தான் தலைவன். எங்க நண்பர்கள் ஏதாவது ஒன்னா இருக்கும் போது கெத்தா பண்றேன்னு சொல்லிட்டு வெத்தா ஒருத்தன் பண்ணுவான் தெரியுமா, அந்த மாதிரி சம்பவம் தான் தலைவன் பண்ணியிருக்கான்.
மச்சான் அத்த வாரம் கல்யாணத்தை வச்சு நடா சாகசம் கீகசன் பண்ணிட்டு இருக்கேன். போடா, வீரனுக்கு ஒரு நாள் தாண்டா சாவு. பட்ட அடிக்கு நீ செத்தே இருக்கலாம்டா. எங்க பொண்ணு பார்க்கலான்னு போயிருக்காங்க. ஏமா மாஸ்க் கைட்டுன்னு சொன்னதுக்கு
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
அதெல்லாமா இதை உங்க வீடு மாதிரி நினைச்சுங்க, நல்லா கம்ஃபர்டபுளா உட்காருங்கன்னு சொன்னதுக்கு
ஐயோ போச்சே.
எங்க சார்ஜ் போட்டியாரானா அதை ஒழுங்கா என்னன்னு பார்க்கணும். நாங்க சும்மா அடிக்கடி கூப்பிட்டு தான் என்ன பண்ணுவான், அதை கடுப்புல என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. அடடா சே, டெய்லியும் அந்த வீட்டில் உட்காந்து ஒரு டிப்ரெஷனா இருக்கே, ஸ்கேட்டிங் போலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்புறம் என்னப்பா டிப்ரெஷன் போச்சா, ஏன்டா போனன்ற அளவுக்கு அப்படி சம்பவமாச்சு. அடடா இவங்கள தெரியலையாப்பா, அடா இவங்க தான் செலிபிரிட்டி. எது செலிபிரிட்டியா?
சோலி முடிச்சு.
என்னடா என் மூஞ்சில கரிய பூசலாம் பாத்தீங்களா, என்ன மாதிரி ஆளுங்கிட்டலாம் கரிய பூசத்துக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேவே. இல்ல இல்ல இயற்கை ஒருத்தனை தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா எந்த விதத்துல தண்டிச்சிருதுங்க நம்மளையா பாருங்க. ஏன்டா எனக்கு என்னவோ நேரம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியலடா, நான் நார்மலா பண்ற விஷயம் கூட நாராசமா போய் முடியுதுடா. நம்பலையா இந்த வீடியோ பாரு. நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்தாலே போதுங்க, ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பண்ணி எவனையாவது மாட்டி விட்டு உத வாங்கி மற்றவனையும் சிரிப்பானுங்க. அந்த மாதிரி சிரிச்ச சம்பவம் தான் தலைவன் பண்ணியிருக்கான். தன் நண்பன் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணான்னு பார்த்தவரு செயல் இழந்து போயிட்டாரு. ஏங்க வலியிலே வலி எது கொடுமையான வலின்னு கேட்டுங்க, காதல் வலின்னு சொல்றாங்க. காதல் வலிலாம் இல்லடா, டெய்லியும் காலைல ஒர்க் அவுட் பண்ண போகும்போது திடீர்னு குறுக்கால ஒரு கம்பி ஓதா எப்படி இருக்கும், அந்த வலி தான்டா. இந்த அளவுக்கு அக்கா ஏன்டா சிரிக்கிறான்னு கேக்குறீங்களா? ஒரு ரீல் பண்ணலான்னு போயிருக்காங்க. அடுத்து என்ன நடந்ததுன்னு பாருங்க. ஏன்டா போன வாரம் புதுசா வேலைக்கு வந்தானே அவன் நல்லா செய்யறானா, அவனை வேலையை விட்டு தூக்கிட்டா. ஏன் அதை விட பெஸ்டா வேலை செய்யறான் ஒருத்தன் கிடைச்சிருக்கான், வாழைப்பழமா வாட்டரம் கொடுத்தா போதும். இல்ல இல்ல தலைவனுக்கு ராசியில நினைக்கிறேன், சேஃபா ஆடுற கேம் கூட என்ன அடி வாங்குறான் பாருங்க.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு பகைவரின் உலகினிலே.
உன்னால முடியாதுன்னு சொன்னா நம்ப வேண்டியது அவங்க இல்ல உன்ன. ம் நானே சொல்றேன் உன்னால முடியாது. அடடா இந்த மாசத்துக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் முடிஞ்சிச்சு. ஏதோ அட்ஜஸ்ட்மெண்டா பர்ச்சேஸ் மச்சான் பிரேக்கப் போடுறா, பிரேக் வச்ச வண்டி ஓட்டினா என்னங்க கிக்கு. ஏங்க எல்லாரும் தான் காதுலயே சுத்தி பார்க்கணும் தானே கூட்டு போவாங்க, ஆனா இவளை எங்கேயா அடி வாங்கன்னு கூட்டு போயிருக்காங்க. ஏன்டா ஒரே செகண்ட்ல ஊர் சண்டை எப்படி விலைக்கு வாங்கினா பாருங்களேன். ஏங்க எதா பண்ணும்போது அடி வாங்கினா கூட பரவாயில்லைங்க, ஆனா இவன் வாங்கினா பாருங்க அடி, என்ன அடி தெரியுமா? அடா பொண்ணு சூப்பரா இருக்கே போய் பேசி பாப்பான்னு போனாங்க.
ஏண்டா ஃபுட்பால் விளையாண்டவங்க வந்து இடிச்சுக்கிட்டு அடி வாங்கிட்டு போனாங்க, அது ஓகே. சம்மந்தம் இல்லாம வெளில எதுக்குடா ஒருத்தன் அடி வாங்கினா? எங்கெங்க கேட்கறானுங்க? விலங்குக்கு இருக்கிற பக்கத்துல குதிக்காதீங்கன்னு சொன்னா எங்க கேட்கறானுங்க? குதிச்சு இந்த மாதிரி ஏதாவது வாங்கினாதான் திருந்துறானுங்க.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
ரீல் பண்ணலான்னு வந்தவங்க ரியலா பயந்துட்டாங்கப்பா. எங்க தோற்கானுங்க இவன் ஊர் சண்டில் ஊர் கணக்கெல்லாம் எவனுக்கு தூக்கமே வராதுங்க. பாருங்க, சாதாரண போற ஆம்லேட்டை கூட எவ்வளவு பெரிய சம்பவமா மாத்திருக்கான் பாருங்களேன். அட இவனை மாதிரி கடமை உணர்ச்சியான ஆளை பார்க்க முடியாதுங்க. லீவு நாள்ல கூட பல்பு மாத்திரம் வந்து பல்பு வாங்கிட்டு போலாம் பாருங்க. அந்த சம்பவத்தை சொல்லி மாறாதீங்க, நீங்களே பார்த்துருந்தீங்க என்ன மாதிரி சம்பவம் பண்ணியிருக்கான் தலைவன். ஏங்க நாம ஒரு விஷயத்த ஒருத்தங்க தப்பா பண்றாங்க நம்ம கரெக்டா சொல்லி கொடுத்தோன்னா அவங்க அதை எப்படி பண்றாங்கிறத அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றதாங்க. அந்த மாதிரிதான் இங்க ஒருத்தர் இவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு. அதை அவங்க எவ்வளவு புரிஞ்சுன்னு பண்ணியிருக்காங்கன்றத நீங்க பாருங்க.
Women.
ஏன்டா என்னடா இது ரெண்டு மணி நேரமா பாக்குற மீன் மாட்டுதான் எழுதா ஒண்ணுமே வர மாட்டேங்குது, என்னவா இருக்கும்னு யோசிச்சவருக்கு இந்த வீடியோ காமிச்சாதான் புரிஞ்சிருக்கும் அவருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அடி என்னங்க அடி, இங்க ரெண்டு பேர் நண்பர்கள் வண்டி ஓட்டலான்னு போயிருக்காங்க. ஓட்ட திறவங்கிட்ட வண்டியை கொடுக்க. ஏன்டா ரோடா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லா பள்ளமா இருக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முடிச்சிட்டாங்க. ஏங்க இந்த லவ் பண்ணவங்களாம் பாத்தீங்கன்னா லவ்வர் ரெண்டு தெரு முன்னாடியே இறக்கி விடுவானுங்களே, அந்த மாதிரி தான் இங்க ஒருத்தர் இறக்கி விட்டாரு. அடடா எல்லா வண்டிலையும் சவாரி பண்ணியாச்சு, இந்த வண்டியில ஒரு சவாரியை போட்டுருவோமே நம்பி ஏறினாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஏன்டா மச்சான் என்ன சம்பவமா பண்ண போற? டேய் சம்பவம் என்னடா, எக்ஸசைஸ் பண்ணலான்னு இருக்குண்டா, நீ எது பண்ணாலும் சம்பவமா தான் போய் முடியாது, எங்களுக்கு தெரியும். ஏன்டா அவன் ஒரு ஒரு திறமையை வச்சு பொண்ணை உஷார் பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிற திறமையை வச்சு பண்ணுவோம். ஆமா நம்ம கிட்ட என்ன திறமை இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சதை பண்ணாருங்க. உங்க நண்பன் உங்களுக்கு மட்டும் ஒரு டிஷ்ஷை கொடுக்குறானா தயவு செஞ்சு நம்பி சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா ஏங்க ஒரே ஒரு ஸ்டெப்ல மொத்த குரோடையும் சிரிக்க வைக்க முடியும், அது இவங்களால மட்டும் தாங்க முடியும். நம்மளையா இப்ப பாருங்க.
खत्म, bye bye tata good bye गया ना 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 खत्म, bye bye tata good bye गया ना।
நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.